காய்ஸ் மேலே மட்டும் இல்லை, கீழேயும் டிராஃபிக் தான் பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வண்டிங்கெல்லாம் நவுந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் இருங்க, என்னவா இருக்கோ, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ வண்டிக்கு நிற்குதுன்னா காரணம் இல்லாமல் இருக்காது. வாகனத்தை ஓட்டின நானும் இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக கர்ணி பைபாஸ் ஏறுன்னு பார்த்தா எல்லா வண்டியும் லெஃப்டில் போகுது. பைபாஸே இப்போ வழி உள்ளாட்டுங்குது காய்ஸ். ஏதோ பெரிய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் இருங்க. டிராஃபிக்கில் எங்களுக்கு கிடைச்ச பலன் சைடு மிரர் உடஞ்சிருச்சு. யாரும் நம்ம தமிழ்நாட்டு வண்டி தான். இப்போ வண்டியை ச ரைட்டில் போக முடியாமல் லெஃப்டில் ஏறி அப்படியே எடுத்துட்டார். என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா வேக்கம் எழுதிட்டு ரன்னிங்கில். காய்ஸ் எதனால் திரும்ப டிராஃபிக்கே கண்டுபிடிச்சிட்டேன். பால வேலை நடக்குது காய்ஸ். வரும்போதே பார்த்தா நான் ஞாபகமே இல்லை, ஸ்ட்ரைக் ஆகல டக்குன்னு. அப்புறம் வர வரதான் பார்த்தோம் பாலம் இது பண்ணிட்டு இருக்கு காய்ஸ். இப்போ நம்ம வந்து டோல்கேட்டு, ரெண்டாவது டோல்கேட்டான வந்துட்டோம். கிட்டத்தட்ட சோலாப்பூர் பக்கமாக. என்ன ஒரு ட்விஸ்ட்டு கேட்டிங்கன்னா இந்த இந்த டோல்கேட்டில் உள்ளே விட்டுட்டோம். ஃபஸ்ட்டு இதில் விட்டுட்டு அப்புறம் கேட்டால் ஓவர்லோடு அப்படின்ட்டாங்க. ஓவர்லோடையோ பாசிங் லோடியா அப்படின்ட்டு அப்புறம் போய் பில்லு கேட்டாங்க கேட்டாங்க அப்புறம் வேபிரிட்ஜ் பில்லு இல்லை. அப்புறம் அதையும் கொண்டு போய் காமிச்சோம். எடுத்து காமிச்சதுக்கப்புறம் ஓகே பாசிங் தான் கிளம்பு அப்படின்ட்டாங்க. பாசிங் டேட் இல்லாமல் யாராவது இத்தனை ஸ்டேட் தாண்டி வருவாங்களா? எப்படி அக்கப்போர் பண்ணுறீங்க அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டு வந்துட்டேன். நம்மால் என்ன பண்ணுறாரு ஓரமாக நின்றுக்கிட்டு? ஆனால் சைடு மிரர் உடஞ்சிருச்சுல்ல, அது கழட்டிட்டு இருக்கிறாரு இருக்குமான்னு தெரியலையே. சைடு மிரர் இருக்கா? டிராஃபிக்கில் சைடு மிரர் போச்சு. என்னாச்சு பேபி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதுவே பழசு தான்ப்பா. ஆக்சுவலாக இதுவே சரியாக ஒர்க் ஆகலன்னு தான் வேறு புதுசாக வாங்கியிருக்காங்க. அப்படியே போகிற வழியில் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம், அப்புறமா போயிட்டு கூட மாற்றிக்கலாம்.
இதுவும் உடஞ்சு போய் தான் இருக்கு.
ஆ அதான் இது போகிறதுனால தான் மாற்றிருக்காங்க. நண்பர்களே, நம்ம மகாராஷ்டிரா பார்டருக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இந்தாட்ட பார்டருக்கு வந்துட்டோம், கர்நாடகா பார்டர். மணி வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி ஆக போகுது. அப்படி சமையல் வேலை நடந்துட்டு இருக்குது. என்ன செய்கிறோன்னா சாப்பாடு. நண்பர்களே, மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ எங்கே இருக்கோம்னா ஜங்ஷன் பக்கமாக இருக்கோம். அது பழைய பாலமா? என்னடா திடீர்னு பாலம் உடஞ்சி கிடக்குது பாக்குறேன். புதுசாக போட்டுருக்காங்க, பழைய பாலம் இல்லை காய்ஸ். நம்ம எங்கே இருக்கோம்னா அதாவது மகாராஷ்டிரா பார்டர் பாஸ் பண்ணி welcome to Karnataka. இந்த போர்டை நான் ரொம்ப நாளாக காட்டணும் காட்டணும்னு நினைச்சிக்கிட்டே இருந்தேன் காய்ஸ். ஆனால் காட்டவே முடியல. கரெக்டாக அங்கேருந்து வருவோம், இந்த இடத்துக்கு பார்க்கும்போது இந்த போர்டை பார்த்து வந்து அழகா போர்டு வந்துருச்சு அப்படின்னு ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே போர்டை தாண்டிடுவோம். அதனால இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக காட்டுறேன். Welcome to Karnataka. நம்ம கர்நாடகா என்ட்ரி ஆகிறோம். மணி நாலு மணி. ஆக்சுவலி முன்னே நாலு மணின்னு சொல்லியிருப்பேன், அப்போ வந்து மூணு மணி ஆச்சு. நான் இப்போ ஒரு மணி நேரம் மாற்றி சொல்லிட்டேன். சாப்பாடுனா பருப்பு சாப்பாடு செஞ்சுருக்கோம். நான் குழம்பு நினைச்சேன், நான் பருப்பு சாப்பாடு. ஆனால் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. நாங்கள் நேற்று நைட்டு சாப்பிட்டது, நான் சொன்னேன்ல, நான் ராத்திரி ஒரு மணிக்கு சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. ஏன்னா டைம் இல்லை, அப்படியே நம்ம நிற்காம போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு காலையில் லோடு இறக்கிடலான்னு ஒரு ஐடியா இருக்கு. பார்க்கலாம் எப்படி சூழ்நிலை சுச்சுவேஷன் அமைதுட்டு. உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் கேட்கும், ஏன்னா மைக் போடல. என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, மைக்கு எனக்கு பேசிக்கிட்டே எங்கே வச்சுனே தெரியல.
எனக்கு கொஞ்சம் மெமரி லாஸ் கம்மியாக இருக்குது, அதாவது மெமரி கம்மி, எங்கே வச்சுன்னு மறந்து போச்சு. வண்டியில தான் எங்கேயாவது இருக்கும், அது தேடணும், தேடி அப்புறமா எடுத்துக்கலாம். சரி காய்ஸ், நேராக போயிட்டே இருக்கோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா இருக்கு? சொல்கிறேன் இருக்கு, அந்தாண்ட போய் சொல்லுங்க. கர்நாடகாவுக்கு வந்தாச்சு காய்ஸ். ஒன்னே ஒன்று உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், என்ன தெரியுங்களா? நாங்கள் ஊர்ல இல்லாத நேரத்தில் தமிழ்நாட்டில் மழையா பெய்யுது காய்ஸ். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஆல்ரெடி. தமிழ்நாட்டில், கர்நாடகாவில், மகாராஷ்டிரால மழை பேஞ்சு பேஞ்சு விட்ட கண்டிஷன்ல இருக்கு. ஏன்னா மகாராஷ்டிரா பாதியோட பாதியா பாதி வந்து வெயிலாகவும் பாதி வந்து மழையாகவும் இருக்கு. இன்னைக்கு ஃபேன் ஓடிட்டே இருக்கு. சில்லுக்கு ஃபேனே போடல, சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மட்டும் தான் போடலாம். அந்த வெயில் டைம்ல மட்டும் ஃபேன் போடுறோம். அவனு அந்த பக்கம் ஊருக்கு போனோம்னு வச்சுக்கல, ஸ்டவ்வை பற்ற வச்சு உட்காந்து வேண்டியதான். எப்படி இருக்கு பாத்தீங்களா? போகும்போது ராஜஸ்தான்ல வெயிலா போயிடுச்சு, தமிழ்நாட்டுல மழையா இருக்குது. நாங்க அதுதான் எக்ஸைட்மெண்ட்ல இருக்கோம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. வாங்க ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். மறக்காம Driver naveen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம Driver naveen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஐயோ காய்ஸ், இப்போ ஒரு ஃபன்னியான ஒரு தகவல். நான் சொன்னேன்ல மைக்கு எங்கேயோ விழுந்துருச்சுங்க, காணாம போயிருச்சு அப்படின்ட்டு. இந்த இதுக்கு உள்ள எங்கேயோ மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன ஒன்று நாங்கள் பாருங்களேன், இந்த மைக் உள்ளே மாட்டிக்கிட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். பருப்பு சாப்பாடு செஞ்சுட்டு தயிர் வாங்கலான்ட்டு வந்தா வச்சா எங்கேயோ பாருங்க, எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு. நண்பர்களே, மணி அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட அஞ்சரை ஆகி போச்சு. லோடில் சி நாம லோடு ஏற்றி ஏற்றி இருக்கிறேன். அதாவது டீசல் பக்கில் பெட்ரோல் டீசல் அடிச்சாச்சு, தானே வண்டி நிற்குது. என்ன இப்போ என்ன ஒரு காமெடினா, நானும் கொஞ்சம் நேரம் பார்த்தேன், பசி கைஸ், காலையில சாப்பிடவே இல்லையா, போட்டு டப்பு டப்புன்னு சாப்பிட்டு தாண்ட வந்துட்டேன். இன்னும் நம்ம ஆளை காணும், எங்கே போனாருன்னு எங்கே இல்லை, டீசல் பில் கொடுக்க போனாரு, இன்னுமே ஆளை காணும். சரி அதான் அப்படியே இங்கேருந்து அப்படியே ஒரு நட போயிட்டு வரலாம். ஏன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்தாதான் கொஞ்சம் செமிக்குது, அதனால தான். நண்பர்களே, மணி ரெண்டரை மணி ஆகுது. வேற ஆர் ஹியூம்னா நம்ம ஹொஸ்பேட் தாண்டி இருக்கோம். இந்த டீ கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். இப்போ தான் நம்ம டியூட்டி மாற்றுறோம். நான் வந்து நைட்டு ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு படுத்தேன். மணி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு அப்படியே டியூட்டி மாற்றலாம். ஏன்னா ஏன்னா இல்லை, ஆறு மணிக்கே ஏன்னா நவீன் படுத்துட்டு அப்படி கேட்டிங்கன்னா, முந்தா நேற்று நைட்டு சரியாகவே தூக்கம் இல்லைங்க. நான் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி போச்சு. அதனால தான் வீடியோ என்னால் சரியாக கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம ரொம்ப நேரமாக ட்ரா டிரைவிங் பண்ணுறோமா, அதையும் பார்த்துட்டு வீடியோவும் நேற்று, அதனால தான் சரி உட்காந்து எடிட் பண்ணிடலான்னு பண்ணேன், தூங்கவே இல்லை. அப்புறம் நேற்றுலாம் சரியாக தூக்கம்லாம் வண்டி ஓட்டிட்டு, சரி அதனால தான் இன்றைக்கி நல்லா நேரமாகவே படுத்துட்டேன். நீங்களும் காய்ஸ் தயவு செஞ்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஓட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக ஓட்டுங்க, கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. உடம்பை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க.
நம்மால் ரெக்கார்டே பண்ணாமல் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறேன்னா, ராஜஸ்தான்ல என்னடா மழைய, சாரி ராஜஸ்தான்ல என்னடா வெயிலா அடிக்கி, இங்கே என்னடானா மழையா பேய், என்னலே செஞ்சானாங்க.
நண்பர்களே, அப்படியே நம்ம இப்போ டீ கடையிலேருந்து டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். டைம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னும் நம்ம இறக்க வேண்டிய இடத்துக்கு, அதாவது கோயம்புத்தூர் நம்ம போகிறோம். பார்க்குறவங்க சொல்லிடுறேன், நம்ம லோடு வந்து கோயம்புத்தூருக்கு, பஞ்சாப்லேருந்து கோயம்புத்தூருக்கு போகிறோம். என்ன லோடுனா பிளாஸ்டிக் பொருள். இந்த கோயம்புத்தூருக்கு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா அறுநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்கு. கிட்டத்தட்ட அரௌண்ட் எழுநூறுன்னு வச்சுக்கலாமே, எழுநூறு கிலோமீட்டர் இருக்கு. நம்ம எத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிலோமீட்டர், அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர். வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கே புதுசா இருக்கு சொல்ற மாதிரி. ஓகே கைஸ், நம்ம ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். மழை தான் கைஸ் இந்த பக்கம் நல்லா இருக்கு. ஏன்னா நான் ஓட்டும் போது மழையே வரல.
காய்ஸ் இங்க பாருங்க, இப்போதான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குப்பா. அப்படியே படுத்துருக்குது. நோட்டு கவனிச்சிங்களா? விஆர்எல் டிரைவர் சானிடைசர் போட்டு கை வாஷ் பண்ணுறாருப்பா. ஒவ்வொரு தடவை டிரைவ் பண்ணும்போது அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க போல். ரொம்ப க்ளீன்ப்பா. இல்லை, நம்ம எங்கே இருக்கோம்னா சித்திரதுர்கா பக்கம் வந்துட்டோம். இன்னொரு நாற்பது கிலோமீட்ரு, நாற்பதா முப்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். நம்ம செகண்ட் டோல் ரூமில் கரெக்டாக அங்கே நிற்கிறோம். ஒரு டீ சாப்பிட்டு அவ்வளோதான், அப்படி கிளம்பிட்டோம். சித்திரதுர்கா வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு இந்த ரோட்டில் வந்திருக்கேன். பழைய கதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு. கிளம்பலான்னு பார்த்தா விஆர்எல் பஸ் டிரைவர் வண்டி எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ தான் சொன்னா, அந்த இப்போ தான் எடுக்கிறாங்களாமா. பை பை ஐயா சாமியா கொக்காலா. பின்னாலே ஒரு வண்டி வருது. ஏரியா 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 பேர் ஏரியா. அவர் பார்த்தாரா, வண்டி நிறுத்திட்டு ஹார்ன் அடிச்சு thank you gentleman அப்படின்ட்டு வந்துட்டு.
நண்பர்களே, மணி வந்து நாலரை மணி ஆகுது. ஒரு கிரிஞ்சா ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா, நானே ஒரு வியந்தது. இப்போ நம்ம ராஜஸ்தானுக்கு போனோம். இப்போ நீங்க அந்த வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நம்ம எங்கிருந்து வரோம்னா தமிழ்நாட்டுல இருந்து ராஜஸ்தான் போய் இறக்கிட்டு ராஜஸ்தான்ல இருந்து ரிட்டர்ன் நம்ம வந்துட்டு இருக்கோம். அது ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இப்போ நம்ம ராஜஸ்தான் போலாமா, படும் வெயில் நீங்க பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்க சொல்றேன், செம்ம வெயில், அப்படியே சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு அப்படி புரட்டி எடுத்துருச்சு எங்களெல்லாம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபேன் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. தண்ணி குடிச்சு குடிச்சு தாகமே அடங்கல. தண்ணி சூடாகி கேன் சூடாகி இந்த மாதிரி தெரியல உங்களுக்கு ராஜஸ்தான் எந்த அளவுக்கு ஹீட்டா இருக்கு. ஏன்னா அங்கே பாலைவனம்லாம் இருக்கு, அந்த சைடு ஃபுல்லாவே அனல் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அது பத்தாத மத்திய பிரதேசல அனல், மத்திய பிரதேச ராஜஸ்தான் அந்த சைடு ஃபுல்லா ஹீட்டா, அதுலயே முடியாம ஓட்டிட்டு வந்துட்டு இப்போ குளிர் தாங்கல காய்ஸ், செம்ம குளிர், சில்லு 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 இருக்கு. நான் வேற சொட்டரை எடுத்து வரல, நம்ம அங்க வெயில் தானே அப்படின்ட்டு அங்க விட்டுட்டோம். அதாவது அதை விட்டுட்டேன், இதை மறந்துட்டேன். ஏன்னா இந்த பக்கம் மழையா வந்துட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு நாலஞ்சு நாளா மழை தான், இன்னைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும். அப்புறம் கர்நாடகாலையும் மழை, மகாராஷ்டிரால இருந்து, அதாவது மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த சைடு அப்படியே ஃபுல்லா மழை பெய்யுது. செம கிரிஞ்சா இருக்கு. நான் என்ன யோசிச்சேன், இதுவே நம்மளை காலத்தை கிடக்கிற மாதிரி. நான் ஒரு படம் பார்த்தேன், கிளிக்குன்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து ஒரு ரிமோட்டை வச்சு அவர் நினைச்சு அவரோட லைஃப்ல போயிட்டு வருவாரு. அந்த மாதிரி இருந்தா வச்சுக்கல. இப்போ இந்த குழுருக்கு நான் நான் ராஜஸ்தான்லாம் இருந்தேன்ல, அங்க என்னை தூக்கி நான் நான் இப்ப இருக்கிறவங்கள நான் அங்க போட்டு அங்க இருக்கிறவனை இங்க கொண்டு வந்து வச்சிருப்பேன். ஏன்னா அது கிளைமேட் நல்லா இருக்கும்ல. இப்ப நல்லா குளிர்ல இருக்கும்போது வெயில்ல இருந்தா எப்படி இருக்கும், நல்லா வெயில்ல இருக்கும்போது இந்த மாதிரி சில் சில்லுன்னு எப்படி இருக்கும், அந்த மாதிரி காலத்தை மாத்துற சக்தி அப்படின்னு காய்ஸ். அப்புறம் இதை யோசிச்சுட்டு அப்புறம் இன்னொன்னு யோசிச்சேன், என்ன தெரியுமா, ஏண்டா அந்த மாதிரி சக்தி இருந்தா நீ ஏன்டா லாரி ஓட்டிட்டு போற, என்னென்னமோ பண்ணிருக்கலாமேடா அப்படின்னு தோணுச்சு. சும்மா ஒரு கிரிஞ்சா யோசிச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதான் சரி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. காய்ஸ் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நீங்க இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா, ஏதாவது ஒரு படத்தை பார்த்துட்டு நமக்கு இந்த பவர் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ உதாரணத்துக்குன்னா இப்போ இந்த ஸ்பைடர் மேனு, ஹீர்மேனு, சூப்பர்மேன் அந்த மாதிரிலாம் இல்லாம ரியா அதாவது ஒரு ரியாலிட்டியா இருக்கும்ல. இப்போ எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு கிளிப்னு ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்துல வந்து ரிமோட்டை வச்சு அவருடைய காலத்துக்கு போயிட்டு வருவாரு. எப்படின்னா கடந்த காலமும் போய்க்கலாம், எதிர்காலத்தையும் சி வேகமா போய்க்கலாம், நம்ம வே நம்ம வாழ்க்கையை ஸ்பீடா பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில முன் ஏதாவது முன்னாடி தப்பா நினைச்சுன்னா அதை மாத்திக்கலாம், இல்லைன்னா அடுத்து நம்மளுக்கு வாழ்க்கையிலே நமக்கு இது நடக்குதுன்னா சீக்கிரம் நடக்கிற மாதிரி. அந்த மாதிரி எனக்கே யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் அந்த மாதிரி யோசிச்சிருக்கேன். ஆஹ் அது கிரிஞ்சா இருந்தாலும் ஃபன்னியா இருந்தாலும் அது நல்லா இருக்கும் ஒரு மாதிரி. நண்பர்களே, மணி வந்து கரெக்டா ஆறு மணி. எங்க இருக்கோம்னா இரியூர் டோல் தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போதான் இரியூர் டோல் தாண்டினேன். கரெக்டா ஒரு வண்டி வருதுப்பா. காய்ஸ், காலையில நடக்கிற ஃபன்னி மூமெண்ட்டை பாருங்க. இரியூர் டோல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆறு மணிக்கு ஆர்டிஓ வந்துருவாரு. நான் கரெக்டா போய் டீ குடிச்சிட்டு கரெக்டா கிளம்புற பின்னாலே ஆர்டிஓ வராரு. செம்ம ஷாக்கு. ஆனா டக்குன்னு வண்டி வெளியில வந்துட்டோம். காய்ஸ், நீங்க இரியூர் வரீங்கன்னா தெரிஞ்சுங்க, காலையில ஆறு மணிக்கு ஆர்டிஓ வந்துருவாரு. அதுக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிக்கங்க. நாங்க அப்படிதான் கரெக்டா எடுத்துட்டு போற பின்னால பார்த்து ஆர்டிஓ வண்டி. அப்பா நல்ல வேலை நான் தப்பித்து விட்டேன் நினைச்சு.
தமிழ்நாட்டிலேருந்து ராஜஸ்தானுக்கு வரணும்னா இந்த வழி தான். இதுதான் மெயின் ரோடு. அவுட் ரோடு, சின்ன ரோடு, சிட்டிக்குள்ளே போகிற ரோடெலாம் நினைக்காதீங்க. மெயின் ரோடு நூஹார் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறதுக்கு இதுதான் மெயின் ரோடு. இப்படியே தான் போகணும் ஒரு நாற்பது கிலோமீட்ரு. அதுக்கப்புறம் அதோட சின்ன ரோடாக மாறிடும். மெயின் ரோடு தான், ஆனால் சின்ன ரோடாக இருக்கும். ஒரு லாரி ஒரு பிக்கப் தான் பாஸ் ஆகும். அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நூகாருக்கு இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குது.